மக்களை நகைச்சுவையால் ஆண்ட அற்புத கலைஞர் நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம் தற்போது துவங்கியிருக்கிறது. திரையுலகினர், பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின் நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம் மக்களின் ரசிகர்களின் கண்ணீர் துளியால் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் வளசரவாக்கம் மின் மயானத்தில் ரோபோ சங்கரின் உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அனைவராலும் அறுசுவை உணவு படைக்க முடியும். ஆனால் நகைச்சுவை கலைஞனால் மட்டும் முடியும் தன் நகைச்சுவையையும் சேர்த்து 7 சுவையால் உணவு படைக்க. அப்படிப்பட்ட திறமையான பன்முகம் மிக்க கலைஞர்களில் ஒருவர் நடிகர் robo shankar. மேடையில் ஆரம்பித்த பயணம் இன்று இறுதி மேடையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மேடையில் மக்களின் கைத்தட்டலால் உயர்ந்த பயணம் இன்று கண்ணீரால் நிறைவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இறுதி ஊர்வல காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அனைவரின் மனங்களிலும் தன் புன்னகையை நிரப்பிய அற்புத கலைஞன் robo shankar இன்று நம் இமைகளில் கண்ணீரை நிரப்பிவிட்டாரே என்று அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அவருடைய ரசிகர்களுடைய நினைவும் அதுதான். உடல் நலக்குறைவு காரணமாக பிரபல நகைச்சுவை நடிகர் robo shankar நேற்று காலமான நிலையில் இன்று அவருடைய இறுதி ஊர்வலம் துவங்கியிருக்கிறது. மேடையில் ஆரம்பித்த அவருடைய அற்புத பயணம் இன்று இறுதி மேடையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது எந்த பகுதியில் இருக்கீங்க? நடிகர் robo shankar அவருடைய இறுதி ஊர்வலம் துவங்கியிருக்கு, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, தமிழ் திரையுலகின் மிகவும் முன்னணி நகைச்சுவை நடிகராக இருந்தவர் robo shankar அவர்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் சிகிச்சை பலனின்றி உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்ததாக அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக ரோபோ சங்கரை பொறுத்தவரை மதுரையில் பிறந்திருந்தாலும் மதுரையிலேயே தனது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்புகளை முடித்திருந்தார். ஆனால் கலையின் மீது கொண்டிருந்த ஆர்வத்தின் காரணமாக சிறு சிறு கதாபாத்திரங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மேடை நாடகங்களில் அதிகமாக ஆர்வம் காட்டி சிறு வயதிலேயே குறிப்பாக மிமிக்ரி உள்ளிட்ட அந்த கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். குறிப்பாக அவருக்கு robo shankar என்ற பெயர் வருவதற்கான காரணம் என்பது சிறு வயதிலேயே அவர் உடம்பு முழுவதுமாக கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அளவிற்காக உடல் முழுவதும் அந்த ரோபோ தொடர்புடைய அந்த சில்வர் நிற மூட்டைகளை அணிவித்து தொடர்ச்சியாக அந்த ரோபோ போன்று செய்கைகள் செய்து அதற்காகவே கட்டுமஸ்தான உடல்களையும் வளர்த்து கொண்டு தொடர்ச்சியாக அவர் அந்த கதாபாத்திரங்களிலும் மேடை நிகழ்ச்சிகளிலும் செய்து வந்தார். அதன் காரணமாக அவருக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிட்டியது. அந்த வாய்ப்புகளையும் கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் காமெடி கதாபாத்திரங்கள், குறிப்பாக இந்த மெமிக்ரி உள்ளிட்ட காமெடி கதாபாத்திரங்களில் கலந்து கொண்டு பெரும் வரவேற்பு என்பது மக்கள் மத்தியில் அவருக்கு கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாகவே திரைத்துறையில் அறிமுகமாயிருந்த robo shankar அவர்களுக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு என்பது கிடைத்தது. குறிப்பாக தமிழ் திரையுலகின் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த நகைச்சுவை நடிகர்களில் ரோபோ சங்கருக்கென தனியான ஒரு இடம் உண்டு என்பதாக நம்மால் கூற முடியும். ஏனென்றால் அவர் நடித்திருக்கக்கூடிய அந்த திரைப்படங்களில் அவரது கதாபாத்திரம் என்பது எப்போதும் தனித்துவமாகவும் தனியான நகைச்சுவை உணர்வை கொடுக்கக்கூடிய வகையிலாக நடிகர் ரோபோ சங்கரின் அந்த கலை என்பது இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வேலை என்று வந்தால் வெள்ளக்காரன் என்ற திரைப்படத்தில் அவர் நடித்திருந்த அந்த கதாபாத்திரம் என்பது பெருந்தரப்பட்ட மக்களின் சார்பாக வரவேற்கத்தக்க வகையிலாக இருந்தது. அனைவரும் கொண்டாடக்கூடிய வகையிலாக அவரது அந்த நடிப்பு என்பது இருந்தது. குறிப்பாக 1978ஆம் ஆண்டு பிறந்த robo shankar அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திரைத்துறையில், சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் தனது பங்களிப்பை ஆற்றியிருக்கிறார். குறிப்பாக தமிழை பொறுத்தவரை 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக தமிழில் முன்னணி நடிகர் என்று சொல்லக்கூடிய அனைத்து நடிகர்களோடும் அவர் நடித்திருக்கிறார். குறிப்பாக நடிகர் விஜய், அஜித், தனுஷ், அது மட்டுமல்லாமல் சிவகார்த்திகேயன் என அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் அவர் பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக மாரி திரைப்படத்தில் முழுவதுமாகவே கதாநாயகனுடன் வரக்கூடிய முக்கிய கதாபாத்திரமாக இருக்கும். அது சென்டிமெண்ட் கதாபாத்திரமாக இருந்தாலும் காமெடி கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த அனைத்து கதாபாத்திரங்களிலும் தனது பணியை செவ்வனே செய்து அந்த சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய அவரது அந்த கதாபாத்திரத்தை மக்கள் மனதில் ஆழமாக கொண்டு சேர்த்தார். அதே போன்று விஜய் சேதுபதியுடன் நடித்த படம் என்பது மிகவும் அவருக்கு வரவேற்பு கொடுத்தது. இது போன்று பல திரைப்படங்கள் நம்மால் சுட்டிக்காட்ட முடியும். அப்படியாக தமிழ் திரைப்படங்களில் நடித்த ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் மக்கள் மனதில் எப்போதும் நிறைந்திருக்கும். அந்த வகையில் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கூட கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருக்கு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு உடல்நலக் கோளாறு என்பது காணப்பட்டது. கட்டுமஸ்தான உடல் அமைப்பை கொண்டிருந்த robo shankar அவர்கள் அந்த உடல் பாதிப்பின் காரணமாக உடல் எடை குறைந்து காணப்பட்டார். சமூக வலைதள பக்கங்களில் அந்த புகைப்படங்கள் வேகமாக பறந்தது. அது தொடர்பாக அவரே விளக்கம் அளித்திருந்தார். தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அதற்கு பிறகாக தான் சிகிச்சையில் இருந்து வந்தேன், சிகிச்சைக்கு பிறகாக தற்போது தேடி வருகிறேன் என்பதாக தெரிவித்து கடந்த சில மாதங்களாகவே அதிகப்படியாக அவரை நம்மால் தொலைக்காட்சிகளிலும் குறிப்பாக இந்த இன்டர்வியூக்களிலும் நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்து, தற்போது என்னுடைய உடல்நிலை மிகவும் சீராக இருக்கிறது, எனது மனைவி என்னை மிகவும் கவனமாக பார்த்து வருகிறார். எனது உணவு பழக்க வழக்கங்கள் என அனைத்தையும் மாற்றிவிட்டேன் என்பதாக தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக அவர் தனது வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக சமீப காலமாக சொட்ட சொட்ட நினைவு, அது மட்டுமல்லாமல் காட்சிலா உள்ளிட்ட பல திரைப்படங்களில் சமீபத்தில் வெளியாகக்கூடிய திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய பணிகளை மேற்கொண்டார். கடைசியாக அவர் நடித்திருந்த அந்த சொட்ட சொட்ட நினைவு உள்ளிட்ட அந்த திரைப்படமும் கூட வெளியாகி இருந்தது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கூட பெற்றது. இந்த நிலையில்தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக செப்டம்பர் 17ஆம் தேதி மருத்துவமனையில் உடல்நலக் கோளாறு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அனுமதிக்கப்பட்ட போதே அவருக்கு ஏற்கனவே இருந்த அந்த பாதிப்பின் காரணமாக அந்த பாதிப்பு என்பது தீவிரமடைந்திருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் சிகிச்சை பலனின்றி குறிப்பாக அவர் அனுமதிக்கப்பட்ட போதே மிகவும் தீவிரமான நிலையில் இருந்ததாகவும் பிறகாக அவரது உடல் உறுப்புகள் பல செயலிழந்ததாகவும் அதற்கு பிறகாக அவர் உயிரிழந்ததாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தகவல் என்பது கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு 9 மணி அளவிலாக அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரம் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு முதலாகவே விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு robo shankar உடல் என்பது பொதுமக்களின் அஞ்சலிக்காகவும் கலைஞர்களின் அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டது. நேற்று இரவு முதலாகவே பல கலைஞர்கள் நேரில் வருகை தந்து அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக நடிகர் சிவகார்த்திகேயன், நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், அது மட்டுமல்லாமல் நடிகை சத்யராஜ், சிநேகன், ராதாரவி, வையாபுரி இளவரசு உள்ளிட்டவர்களும், அதே போன்று நடிகர் தனுஷ், அது மட்டுமல்லாமல் நடிகர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மற்றும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல அரசியல் கட்சி தலைவர்களும் நேரில் வருகை தந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அதே போன்று இயக்குநர்களும் பலர் வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்ட பல இயக்குநர்களும் நேரில் வருகை தந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக கலக்கப்போவது யார் என்று சொல்லக்கூடிய ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியில் தனியார் தொலைக்காட்சி நடைபெற்ற அந்த நகைச்சுவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெரும் வரவேற்பு பெற்றிருந்தார். அந்த தனியார் நிகழ்ச்சியில் அந்த கலந்து கொண்ட அந்த குழுவினர் முழுவதுமாகவே தற்போது நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் தற்போது ஊர்வலமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சிறிய சிறிய கதாபாத்திரங்களுக்கு, குறிப்பாக மதுரையிலிருந்து 20 ஆண்டுகளாக போராடி திரைத்துறையில் தனது பணியை செய்தவர் robo shankar. எனவே அவரது பாணியில் அவருக்கு பின்பாக வரக்கூடிய அந்த இளைய சமுதாயத்தினருக்கு தான் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதனை முழுவதுமாக செய்து காட்டியவர் robo shankar என்றே கூறலாம். ஏனென்றால் அந்த சின்ன திரையாக இருக்கட்டும் அல்லது வெள்ளித்திரையாக இருக்கட்டும், புதிதாக வரக்கூடியவர்களுக்கு எங்கு சென்று எப்படி அந்த வேலையை தேட வேண்டும், யார் மூலமாக வாய்ப்புகளை பெற முடியும் என்பது தொடர்பான பல வாய்ப்புகளுக்கான அந்த கதவுகளை திறந்து வைத்தவர் robo shankar என அவர் தரப்பு சுற்றியில் இருக்கக்கூடிய அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கக்கூடிய தகவலாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கணக்கு போவது யாரு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பலர் நடித்திருந்தாலும் கூட, பல கதாபாத்திரங்கள் இருந்தாலும் கூட நடிகர் robo shankar தான் பலர் தற்போது முக்கிய நடிகர்களாக பார்க்கப்படக்கூடிய பல முக்கிய நடிகர்களுக்கு முக்கியமான அந்த கதாபாத்திரங்களை கொடுத்து அவர்கள் வளர வேண்டும் என்பதாக ஊக்கப்படுத்தியவர் robo shankar என்பதாக கூற முடிந்தது. குறிப்பாக தற்போது சமீபத்தில் பார்க்கக்கூடிய பல முன்னணி நகைச்சுவை நடிகர்களாக நம்மால் பார்க்க முடிந்தது என்றால் நடிகர் புகழ் மற்றும் நடிகர் பாலா மற்றும் அது போன்று பல நடிகர்களை நம்மால் சுட்டிக்காட்ட முடியும். இந்த நடிகர்கள் அனைவருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருப்பது நடிகர் robo shankar என்பதாக அவர்களே தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களாக இருந்தது. குறிப்பாக தமிழ் திரையுலகின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இயக்குநராக பார்க்கப்படக்கூடியவர் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள். இயக்குனர் வெற்றிமாறன் இந்த இறுதி ஊர்வலத்திற்கு முன்பாக அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்த போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த கருத்து இதுவாக இருந்தது. 20 ஆண்டுகளாக திரைத்துறையில் அவர் பயணித்திருந்தாலும் அவர் பல இளைஞர்களுக்கு அவரது வாழ்க்கை என்பது பல முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் மிகவும் அடித்தட்டு மக்களில் இருந்து போராடி திரைத்துறையில் தனக்கென ஒரு அங்கம் பதித்திருக்கிறார். இது பல இளைஞர்களுக்கு, அதாவது திரைத்துறையை நோக்கி பயணிக்க வேண்டும் என விரும்பக்கூடிய பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அவரது வாழ்க்கை என்பது இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் பல இளைஞர்களுக்கு அவர் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறார். பல இளைஞர்களுக்கு எங்கு தேடி எங்கு சென்று வாய்ப்புகளை பெற வேண்டும் என்பது தொடர்பான வழிகாட்டுதலை அவர் கொடுத்து வந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் திருமாவளவன் நேரில் வந்து தெரிவிக்கும் போதும் கூட மிகவும் தன்மையான மனிதர் robo shankar அவர்கள் அவரது ஒரே மகளின் திருமணத்திற்காக என்னை நேரில் வந்து அழைத்திருந்தார். அந்த அளவிற்கு என்னுடன் நட்போடு பழகக்கூடியவர் என்பதாகவும் தெரிவித்திருந்தார். நடிகர் கமலின் மிகவும் தீவிர ரசிகராக robo shankar பார்க்கப்பட்டார். குறிப்பாக கமலின் அனைத்து திரைப்படங்களுக்கும் முதல் நபராக சென்று அங்கு பேட்டியளிப்பதும், ஒரு ரசிகர் ஒரு திரைத்துறையில் ஒரு முக்கிய நகைச்சுவை கதாபாத்திரத்தில் திறம்பட செயல்பட்டிருந்தாலும் கூட கமலின் திரைப்படங்கள் வெளியாகும் போது ஒரு ரசிகராக தனது பங்கை ஆற்றியிருக்கிறார். குறிப்பாக மற்ற ரசிகர்களுடன் சென்று கொண்டாட்டத்தில் ஈடுபடுவது, வெடி வெடிப்பது உள்ளிட்ட காட்சிகளிலும் ஈடுபட்டிருக்கிறார். முந்தைய காலகட்டத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே அவரது இந்த இறப்பிற்கு நடிகர் கமல்ஹாசனும் கூட நேரில் வருகை தந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இப்படியாக பல கலைஞர்கள், குறிப்பாக பேர் சொல்ல நேரம் இல்லாத அளவிற்காக பல நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் அவரது இறுதி ஊர்வலத்தில் தற்போது கலந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏராளமான கலைஞர்கள் இன்றைய தினம் அவரது பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போது அவரது இல்லத்திற்கு வருகை சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். வரக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் கண்ணீர் மல்க அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது அவரது உடல் என்பது ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பிருந்தாவன் காலனி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட இருக்கிறது. அதற்கான பணிகள் என்பது தொடங்கி தற்போது ஊர்வலமாக அவரது உடல் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சூர்யா.
robo shankar அவர்களுடைய இறுதி ஊர்வலம் குறித்த நேரலை தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.